அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய சத்திய சஹாபாக்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், முஃமினான முஸ்லீமாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை நம்மை அடைய செய்து அதில் அல்லாஹ் கடமையாக்கிய நோன்பை மூன்று நோன்பை நிறைவேற்றிவிட்டு இரவு தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் பொருத்தத்தையும் மன்னிப்பையும் எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை நாம் மாற்றிக்கொள்கின்றோம். அது உணவாக இருக்கட்டும் அல்லது ஆடையாக இருக்கட்டும். உணவாக இருந்தால் மழைக்காலங்களில் சூடான உணவுகளையும் வெயில் காலங்களில் குளிரான உணவுகளையும் நாம் உண்ணுகின்றோம். அதே போல் ஆடையும் அப்படிதான். குளிர் காலங்களில் கனமான ஆடையும் வெயில் காலங்களில் லேசான கதர் ஆடைகளையும் நாம் அணிகின்றோம். அதே போன்று இந்த காலம் என்பது, இந்த ரமலான் மாதம் என்பது ஒரு சிறப்புக்குரிய மாதம். எதனால் சிறப்பு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? இதுதான் நாம் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இந்த மாதத்தில் நாம் குர்ஆனை ஓதுவது மட்டுமல்லாமல் நாம் அதை சிந்திக்க வேண்டும், அதை நாம் புரிந்து ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி நாலாவது வசனத்தில், சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூராவின் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா?
அம் அலா குலூபி அக்ஃபாலுஹா, இல்ல அவருடைய உள்ளத்தில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வியாக கேட்கின்றான். இவர்கள் இந்த குர்ஆனை சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா? இவர்கள் ஆராயாமல் இருப்பதற்கு இவர்கள் உள்ளத்தில் என்ன பூட்டா போட்டு இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். அதே போன்று முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக், பாக்கியம் நிறைந்த ஒரு வேதத்தை உம்மீது நாம் இறக்கினோம். பாக்கியம் நிறைந்த ஒரு வேதத்தை உம்மீது நாம் இறக்கினோம். லியத்ததப்பரு ஆயாதிஹி, அவர்கள் அந்த வசனங்களை சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காக, அவர்கள் சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காக நாம் இறக்கின்றோம். வயத்ததக்கர உலுல் அல்பாப், அந்த ஆயத்துக்களை அறிவுடையோர் அந்த படிப்பினை, அந்த ஆயத்துக்களை படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அறிவுடையோர் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும், அவர்கள் இந்த வசனங்களை சிந்தித்து ஆராய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பாக்கியம் நிறைந்த இந்த வேதத்தை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த குர்ஆனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த குர்ஆனை ஆராய்ந்து இந்த குர்ஆனை தெளிவாக புரிந்து அந்த குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை கொண்டு வந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த குர்ஆனை குர்ஆனாக வாழ்ந்து காட்டியும் காட்டினார்கள். இந்த குர்ஆனாக வாழ்ந்தும் காட்டினார்கள். எனவே நாமும் இந்த ரமலான் மாதத்தில், குர்ஆன் இறங்கிய இந்த ரமலான் மாதத்தை நாம் அதிகமாக குர்ஆனை ஓதி குர்ஆனை புரிந்து அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு குர்ஆனாக வாழ்ந்து காட்டினார்களோ அதே போன்று நாமளும் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி தருவானாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலில் நாம் எதுவும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுவோம். இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதற்குடைய முழுமையான அர்த்தம் என்ன என்பதை நாம் முதலில் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் எந்த செயலை ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று பிஸ்மில்லா என்று சொல்லி நீங்கள் ஆரம்பிங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று நாம் சொல்லி ஆரம்பித்தால் எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, நாம் செய்ய போகும் காரியத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
நாம் எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் முதலில் நாம் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். அப்படி நாம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னால் நாம் செய்ய போகின்ற காரியத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வான். முதலாவது. ரெண்டாவது, நாம் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் ஏதாவது தவறு இருக்குமே ஆனால், ஏதாவது ஒரு தவறு இருக்குமேனால் அந்த தவறுகளை, அதில் ஏற்படக்கூடிய விளைவுகளை அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த செயலில் ஏற்படக்கூடிய, அந்த செயலின் மூலமாக ஏற்பட ஏற்படக்கூடிய விளைவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான். ரெண்டாவது, அப்போ அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே போல அந்த செயலில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் இருக்கின்றது. மூணாவதாக, எந்த ஒரு செயலையும் அதை முழுமையாக செய்து முடிக்கிறதுக்கு உண்டான ஆற்றலையும் வலிமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். அப்போ ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத் இருக்கிறது. அந்த செயலை முழுமையாக செய்து முடிப்பதற்கான வலிமை ஆற்றலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகின்றான். நாலாவதாக, அந்த செயலில் சைத்தானுடைய தாக்கம், சைத்தானுடைய சதி ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு வழங்குகின்றான். இப்ப எந்த காரியத்தை நாம் பிஸ்மில்லா என்று சொல்கின்றோமோ அந்த காரியத்தில் சைத்தான் தலையிட மாட்டான். சைத்தானுடைய தூண்டுதல், சைத்தானுடைய சதி அந்த செயலில் ஈடு இருக்காது. நமக்கெல்லாம் தெரியும், சைத்தான் ஜின்களையும் இருக்கிறார்கள், மனிதர்களையும் இருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு செயலில் நாம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பிக்கின்றோமோ அந்த செயலில் சைத்தானுடைய சதி, சைத்தானுடைய தீங்கு எதுவுமே இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த உலகத்தில் எந்த ஒரு செயலை செய்வதற்கு ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா என்று கூறுகின்றோமோ அந்த செயலில் இந்த உலகத்துக்குரிய நன்மையும் மறுமைக்குரிய நன்மையும் அந்த செயல் அல்லாஹ்வுடைய திருப்தியும் பொருத்தமும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எந்த ஒரு செயல் நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அதை செய்வது முழுமையாக செய்து முடிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் வலிமை அல்லாஹ் தருகின்றார். அதே போல சைத்தானிடம் வந்து பாதுகாப்பு பெறுகிறோம். இன்மை மறுமை அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய ஒரு காரியமாக அது ஆகிறது. அதே போல அந்த காரியம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு காரியமாக இருக்கும். அல்லாஹ்வுக்கு மாற்றாக அல்லது அல்லாஹ்வுக்கு எதிராக அந்த காரியம் இருக்காது. அப்ப எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்வதாக இருந்தால் சற்று கொஞ்சம் நிறுத்தி பிஸ்மில்லா அப்படி செய்யும் போது நம்ம பிஸ்மில்லா என்று பொய் சொல்லுவோமா?
நாம் பிஸ்மில்லா என்று பாவம் செய்வோமா? செய்ய மாட்டோம். அப்ப நம்ம செய்யும் போது, எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் போது நாம கொஞ்சம் பொறுமையா இருந்து பிஸ்மில்லா என்று நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது தவறாக இருந்தால் அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான். அப்ப அந்த செயலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு செயலாக, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு செயலாக அந்த செயலை மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு துவா தான் இந்த பிஸ்மில்லா. அப்போ இந்த பிஸ்மில்லாவை எல்லா நபிமார்களும் கூறியிருக்கிறார்கள். அதனுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏறும்போது இந்த பிஸ்மில்லாவை கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். சூரா நூஹ் பதினொன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வகால அர்கபு ஃபீஹா பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நீங்கள் இதில் பயணிங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய பெயரை கூறி இதில் நீங்கள் பயணிங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கப்பலில் ஏறும்போது நீங்கள் பிஸ்மில்லா என்று ஏறுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பிஸ்மில்லா சொல்லி ஏறினாங்க. அந்த கப்பல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உலகமே அழிந்தது. அந்த வரலாறையும் பார்க்கும்போது உலகமே அழிந்தது. மலை உச்சியில் போய் அந்த அந்த கப்பல் நின்றது. அந்த கப்பலில் இருந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், இந்த சம்பவத்திற்கு முன்னால் ஒன்று, இந்த பெரும் அழிவுக்கு பின்னால் ஒன்று உலகம் உருவாகிறது என்று சொல்கிறார்கள். இந்த உலகம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் எங்கிருந்து மலையிலிருந்து ஆரம்பிச்சதோ இதுதான் இரண்டாவதாக மனித மனிதன் பரவி அதிகமான இடத்திற்கு பரவக்கூடிய ஒரு இரண்டாவது உலகம் தோன்றியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய பரக்கத்தை அதிக அதிகமாக இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹ் வைத்திருக்கிறான். உலகம் அழிந்து அல்லாஹ் தனியால் இந்த உலகத்தை அழித்து விட்டான். ஆனால் பிஸ்மில்லா என்று சொன்ன காரணத்தினால் அந்த ஒரு கப்பலில் இருந்த மக்களை வைத்து அல்லாஹ் இந்த உலகத்தை பன்மடங்கு பெருக வைத்தான். அப்ப அதிகமான பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தை மூலம் வைத்திருக்கின்றான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சூரா நம்ல இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றார், இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சுலைமானிடமிருந்து வந்து உள்ளது. இன்னும் நிச்சயமாக இது அல்லாஹ் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் என்று துவங்கி இருக்கிறது என்று அந்த பல்கீஸ் அந்த அரசி அவர்கள் சொல்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பல்கீஸ் அரசிக்கு, அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தில் அவர்கள் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று தான் எழுதியிருந்தார்கள், ஆரம்பித்திருந்தார்கள். அதனுடைய பரக்கத் எப்படி இருந்தது தெரியுமா? அந்த அரசி இஸ்லாத்துக்கு வந்தார். அந்த அரசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல அந்த மக்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஊரே, அந்த நாடே ஒரு பரக்கத் நிறைந்த நாடாக மாறிச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறும்போது அந்த இடத்தை பற்றி சொல்லும் போது பலத தொய்யிபா, செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடாக, செல்வ செழிப்பு மிக்க ஒரு ஊராக அது மாறியது. எந்த அளவுக்கு என்றால் தோட்டம் சோலையாக இருந்தது. அந்த தோட்டத்துக்குள், அந்த ஊருக்குள் சும்மா வெறும் பெட்டியை கொண்டு போனாலே போதும், அந்த ஊரை கடந்து போவதுக்கு முன்னால பல பலவிதமான பழங்கள் அந்த பெட்டியில் நிறைஞ்சி இருக்கும். அறுசுவையான பழங்கள் இருக்கக்கூடிய ஒரு பூமியாக அல்லாஹ் மாற்றினார். இதன் காரணமாக இந்த அதனுடைய அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுதிய கடிதத்தில் பிஸ்மில்லாஹ் என்று ஆரம்பித்திருந்தார்கள். எனவே எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதாக இருந்தாலும் சரி, நாம் பிஸ்மில்லாஹ் என்று நாம் கூறி ஆரம்பித்தால் அதனுடைய பரக்கத் அதிகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலில் இறங்கிய வசனமும் இதுதான், இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இக்ரா பிஸ்மி, இந்த உம்மை படைத்த, யாவற்றையும் படைத்த உங்களுடைய இறைவன் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை முதல் முதலில் பிஸ்மில்லா, இக்ரா பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலில் வசனத்தை இறக்குகின்றார். பரக்கத் நிறைந்த வேதம், அருள் நிறைந்த வேதம், உலகத்திற்கு கியாம நாள் வரைக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு வேதம். முதல் வசனம் பிஸ்மில்லா. உலகம் அழியும் வரைக்கும் ஒரே வேதம் தான். அந்த அளவுக்கு ஜின்கள் மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு வேதமாக இந்த வேதமாக இருக்கிறது. அதனுடைய பரக்கத், பிஸ்மில்லாவுடைய பரக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் நாம் பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்ல வேண்டும். அதன் சொல்வதனால் நாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு செயலை செய்வதாக நாம் மாறுவோம். அல்லாஹ்வுக்கு கோபம் தரக்கூடிய, அல்லாஹ்வுக்கு பிடித்தமில்லாத ஒரு செயலை நாம் ஒருபோதும் செய்ய மாட்டோம். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான செயலை நாம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். நாம் எந்த ஒரு செயலாக செய்வதாக இருந்தாலும் சரி, நாம் பிஸ்மில்லா என்று நாம் கூறி ஆரம்பிப்போம். சூரா ஃபாத்திஹால குர்ஆனுடைய ஆரம்பமே பிஸ்மில்லா. இது அறிஞர்களுக்கு மத்தியில் என்ன கருத்து வேறுபாடு இருக்குது என்றால், இந்த பிஸ்மில்லா சூரா ஃபாத்திஹாவின் முதல் வசனமா அல்லது அல்ஹம்துலில்லாஹ் தான் முதல் வசனமா என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வேறு கருத்தில் இருக்கிறார்கள். அதே போல மதீனாவை சார்ந்த மதீனா அறிஞர்களும் சரி, அதே போல இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வேறு கருத்தில் இருக்கிறார்கள். அதில் மதினா மதீனாவுடைய அறிஞர்களும் ஹனஃபி இமாமுடைய கருத்து என்னவென்றால், பிஸ்மில்லா என்பது எதை ஆரம்பிக்கும் போதும் முதலில் பிஸ்மில்லா என்று கூற வேண்டும். அதே போன்றுதான் இந்த வசனம் ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு சூறாவும் ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா எப்படி இருக்கிறதோ அது போன்றுதான் சூரா ஃபாத்திஹாவிலும் பிஸ்மில்லா இருக்கிறது என்று கூறினார். இதுதான் சரியான ஒரு கூற்றும் கூட. அதனால தான் சவுதி அறிஞர்கள், அஹ்லுல் சுன்னா வல் ஹதீஸ் அறிஞர்கள் இவர்களெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி தான் ஆரம்பிப்பார்கள். தொழு தொழுகும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்பிப்பார்கள். ஆனால் சாஃபி மதுஹபை பின் சாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசலில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சத்தம் போட்டு சொல்வார்கள். அவருடைய கருத்து பிஸ்மில்லா என்பது சூரா ஃபாத்திஹாவினுடைய ஒரு ஆயத்தாக கருதுகிறார்கள். ஆனால் நாம் சூரா எந்த ஒரு சூரா ஆரம்பிக்கும் போதும் அதனுடைய ஆரம்பம் தெரிவதற்காக பிஸ்மில்லா ஆரம்பிக்கப்படுகிறது. எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் கால காலத்தில் குர்ஆனுடைய விளக்கத்தை நாம் அதிகம் அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அந்த படிப்பதன் மூலமாக அந்த குர்ஆனை நாம் பின்பற்றக்கூடிய ஒரு நல்மக்களாக அல்லாஹ் ஆக்கி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த வழிகளை எல்லாம் பின்பற்றி அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பொருத்தமான ஒரு நல்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைய நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.